அனைவருக்கும் வணக்கம். TNPSC Group 2 மற்றும் Group 4 தேர்வுக்கான ONE LINER QUESTIONS AND ANSWERS பார்க்க போறோம். 6th standard history குப்தர்கள் யூனிட்ல டோட்டலா 120 கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். வர்த்தன அரச வம்சத்தை சேர்ந்த ஹர்ஷர் வட இந்தியாவை டேஸ் ஆண்டுகள் வரை ஆட்சி செய்தார். கிபி 606 முதல் 647 வரை. ஹர்ஷர் எத்தனை ஆண்டுகள் ஆட்சி புரிந்தார்? 41 ஆண்டுகள் ஆட்சி புரிந்தார். பொறுத்துக. சமுத்திரகுப்தர் அலகாபாத் தூண் கல்வெட்டு. முதலாம் சந்திரகுப்தர் மெக்ராலி இரும்பு தூண் கல்வெட்டு. ஸ்கந்தகுப்தர் பிதாரி தூண் கல்வெட்டு. இரண்டாம் சந்திரகுப்தரின் கல்வெட்டுகள் உதயகிரி குகை கல்வெட்டு, மதுரா பாறை கல்வெட்டு, சாஞ்சி பாறை கல்வெட்டு. குப்தர்கள் பற்றி கூறும் செப்பு பட்டயங்கள் மதுபான் செப்பு பட்டயம், சோனாபட் செப்பு பட்டயம். மதுபான் செப்பு பட்டயம் எங்கு அமைந்துள்ளது? பஞ்சாப் மாநிலத்தில் அமைந்துள்ளது. குப்தர்கள் பற்றி கூறும் களிமண் முத்திரை நாலந்தா களிமண் முத்திரை. பொறுத்துக. நாரதர் எழுதிய நூல் நீதி சாஸ்திரம். விசாகதத்தரின் நூல்கள் தேவி சந்திரகுப்தம், முத்ரா ராக்ஷம். பாணருடைய நூல் ஹர்ஷ சரிதம். ஹர்ஷர் எழுதிய நூல்கள் ரத்னாவளி, நாகநந்தா, பிரியதர்ஷிகா. குப்த வம்சத்தை நிறுவியவர் ஸ்ரீகுப்தர். நாணயங்களில் முதன் முதலாக இடம்பெற்றிருந்த குப்த அரசின் வடிவம் ஸ்ரீகுப்தர். ஸ்ரீகுப்தரின் மகன் கடோத்கஜர். கல்வெட்டுகளில் தன்னை மகாராஜா என அழைத்துக் கொண்டவர்கள் ஸ்ரீகுப்தர், கடோத்கஜர். பொறுத்துக. முதலாம் சந்திரகுப்தரின் காலம் கிபி 319 முதல் 335 வரை. சமுத்திரகுப்தரின் காலம் கிபி 335 முதல் 380 வரை. இரண்டாம் சந்திரகுப்தரின் காலம் கிபி 380 முதல் 415 வரை. முதலாம் சந்திரகுப்தர் மனைவி குமாரதேவி டேஷ் வம்சத்தை சேர்ந்தவர். லிச்சாவி வம்சத்தை சேர்ந்தவர். லிச்சாவி என்பது பழமையான கணசங்கம். லிச்சாவி அரசின் ஆட்சி பகுதி டேஷ் நதிக்கும் டேஷ் நாட்டிற்கும் இடைப்பட்டதாக இருந்தது. கங்கை நதிக்கும் நேபாள நாட்டிற்கும் இடைப்பட்டதாக இருந்தது. முதலாம் சந்திரகுப்தரின் மகன் சமுத்திரகுப்தர்.
குப்த வம்சத்தின் தலைசிறந்த அரசர் சமுத்திரகுப்தர். சமுத்திரகுப்தரின் அவைக்கள புலவர் ஹரிசேனர். பிரயாக்கை மெய்கீர்த்தி அல்லது பிரசஸ்தியை இயற்றியவர் ஹரிசேனர். சமுத்திரகுப்தரின் ஆட்சிக்கான மிக முக்கிய சான்று அலகாபாத் தூண் கல்வெட்டு. அலகாபாத் தூண் கல்வெட்டை பொறித்தவர் ஹரிசேனர். பிரசஸ்தி என்பது எம்மொழிச் சொல்? சமஸ்கிருத மொழிச்சொல். பிரசஸ்தி என்பதன் பொருள் ஒருவரை பாராட்டி புகழ்வது. சமுத்திரகுப்தர் தோற்கடித்த தென்னிந்திய பல்லவ மன்னன் விஷ்ணுகோபன். வட இந்தியாவில் சமுத்திரகுப்தர் கைப்பற்றிய அரசுகள் 9 அரசுகள். தென்னிந்தியாவில் சமுத்திரகுப்தர் கைப்பற்றிய அரசுகள் 12 அரசுகள். சமுத்திரகுப்தர் ஒரு விஷ்ணு பக்தர். வெற்றியின் நினைவாக நடத்தப்படும் வேதகால சடங்கான குதிரைகளை பலியிடும் வேள்விகளை அறிமுகப்படுத்தியவர் சமுத்திரகுப்தர். தங்க நாணயங்களை வெளியிட்டு அவற்றில் வீணை வாசிப்பது போன்ற உருவம் பொறித்தவர் சமுத்திரகுப்தர். சமுத்திரகுப்தரின் பட்டப்பெயர் கவிராஜா. கவிதை மற்றும் இசை பிரியர் சமுத்திரகுப்தர். சமுத்திரகுப்தரின் சமகாலத்தவர் ஸ்ரீ மேகவர்மன், இலங்கையை சேர்ந்தவர். இலங்கையை சேர்ந்த ஸ்ரீ மேகவர்மன் எந்த மதத்தை சார்ந்தவர்? பௌத்த மதத்தை சார்ந்தவர். சமுத்திரகுப்தரின் மகன் இரண்டாம் சந்திரகுப்தர். விக்ரமாதித்யர் என்று அறியப்பட்டவர் இரண்டாம் சந்திரகுப்தர். இரண்டாம் சந்திரகுப்தர் டேஷ் அரசர்களை தோற்கடித்து மேற்கு மாளவத்தையும் குஜராத்தையும் கைப்பற்றினார். சாக அரசர்கள். குதுப்மினாருக்கு அருகே உள்ள இரும்பு தூணை உருவாக்கியவர் விக்ரமாதித்யர், அதாவது இரண்டாம் சந்திரகுப்தர். இரண்டாம் சந்திரகுப்தரின் காலத்தில் இந்தியா வந்த சீன பௌத்த துறவி பாகியான். இரண்டாம் சந்திரகுப்தரின் அவையை அலங்கரித்த புலவர்களும் எழுத்தாளர்களும் அழைக்கப்படுவது நவரத்தினங்கள். விக்ரமாதித்யர் அல்லது இரண்டாம் சந்திரகுப்தரின் அவையில் இருந்த நவரத்தினங்கள்: காளிதாசர் சமஸ்கிருத புலவர், ஹரிசேனர் சமஸ்கிருத புலவர், அமரசிம்கர் அகராதியியல் ஆசிரியர், தன்வந்தரி மருத்துவர், காகபானகர் ஜோதிடர்.
சன்கு கட்டடக்கலை நிபுணர். வராகமிகிரர் வானியல் அறிஞர். வராச்சி இலக்கண ஆசிரியர் மற்றும் சமஸ்கிருத புலவர். விட்டல் பட்டர் மாய வித்தைக்காரர். இரண்டாம் சந்திரகுப்தரின் பட்டப்பெயர்கள் விக்ரமாதித்யர், நரேந்திர சந்திரர், சிம்ம சந்திரர், நரேந்திர சிம்மர், விக்ரம தேவராஜர், தேவகுப்தர் மற்றும் தேவஸ்ரீ. இரண்டாம் சந்திரகுப்தரை தொடர்ந்து அடுத்து ஆட்சிக்கு வந்தவர் முதலாம் குமாரகுப்தர். நாலந்தா பல்கலைக்கழகத்தை உருவாக்கியவர் முதலாம் குமாரகுப்தர். குமாரகுப்தரை தொடர்ந்து அரச பதவிக்கு வந்தவர் ஸ்கந்தகுப்தர். ஹூணர்களின் படையெடுப்பை சந்தித்தவர் ஸ்கந்தகுப்தர். குப்த பேரரசை தோற்கடித்து ஆட்சிக்கு வந்தவர்கள் ஹூணர்கள். குப்த பேரரசின் கடைசி பேரரசர் பாலாதித்யர். குப்த பேரரசின் கடைசி பேரரசரான பாலாதித்யர் டேஷ் என்ற பெயரில் அரியணை ஏறினார். முதலாம் நரசிம்மகுப்தர். குப்த பேரரசின் அங்கீகரிக்கப்பட்ட கடைசி அரசர் விஷ்ணுகுப்தர். குப்த அரசர்கள் நடைமுறைப்படுத்திய கோட்பாடு தெய்வீக உரிமை கோட்பாடு. தெய்வீக உரிமை கோட்பாடு என்பதன் பொருள் அரசர் கடவுளின் பிரதிநிதியாக கருதப்பட்டார். குப்த அரசர்களுக்கு நிர்வாகத்தில் உதவி செய்த குழு அமைச்சர்கள் குழு அல்லது மந்திரி குழு. குப்தர்கள் ஆட்சி காலத்தில் உயர் பதவியில் அமர்த்தப்பட்ட அதிகாரிகள் டேஷ் என அழைக்கப்பட்டனர். தண்டநாயக்கர், மகா தண்டநாயக்கர். குப்த பேரரசு டேஷ் எனும் பெயரில் பல பிராந்தியங்களாக பிரிக்கப்பட்டன. தேசம் அல்லது புக்தி. குப்தர் காலத்தில் பிராந்தியங்களை நிர்வகித்த ஆளுநர்கள் டேஷ் எனப்பட்டனர். உபாரிகா. பிராந்தியங்கள் டேஷ் எனும் மாவட்டங்களாக பிரிக்கப்பட்டன. விஸ்யா. குப்தர் காலத்தில் மாவட்ட நிர்வாகத்தை மேற்கொண்டவர்கள் விஷ்யாபதிகள். குப்தர் காலத்தில் கிராம அளவில் நிர்வகித்தவர்கள் கிராமிகா, கிராமதியாகஷா. காலாட்படையின் தளபதி பாலாதிகிரிதா. குதிரைப்படையின் தளபதி மகாபாலாதிகிரிதா.
குப்தர் காலத்தில் உளவு பார்க்கும் அமைப்பாக செயல்பட்டது தூதகா. குப்தர் கால கருவூலத்தின் முக்கியத்துவத்தையும் வருமானத்திற்கான வழிகளையும் குறிப்பிடும் நூல் நீதிச்சாரம். நீதிச்சாரம் எனும் நூலை எழுதியவர் காமந்தகர். அரசின் முக்கிய வருவாய் நிலவரி. குப்தர்கள் காலத்தில் நிலங்களை வகைப்படுத்துதல். வேளாண்மைக்கு உகந்த நிலங்கள் சேத்ரா, தரிசு நிலங்கள் கிலா, வனம் அல்லது காட்டு நிலங்கள் அப்ரகதா, குடியிருப்பதற்கு உகந்த நிலங்கள் வஸ்தி, மேய்ச்சல் நிலங்கள் கபதசரகா. குப்த அரசில் இருந்த வணிகர்கள் சிரேஷ்டி, சார்த்தவாகா. குப்த அரசில் ஒரே இடத்தில் இருந்து வணிகம் செய்தவர்கள் சிரேஷ்டி. குப்த அரசில் பல்வேறு இடங்களுக்கு சென்று வணிகம் செய்தவர்கள் சார்த்தவாகா. குப்த கால முக்கிய வணிகப் பொருட்கள் மிளகு, தங்கம், செம்பு, இரும்பு, குதிரைகள் மற்றும் யானைகள். குப்த கால முக்கிய வணிக நகரங்கள் பாடலிபுத்திரம், உஜ்ஜயினி, வாரணாசி மற்றும் மதுரா. இந்தியாவில் உள்ள மேலை கடற்கரை துறைமுகங்கள் கல்யாண், மங்களூர் மற்றும் மலபார். கீழை கடற்கரை துறைமுகம் தாமிரலிப்தி, வங்காளத்தில் அமைந்துள்ளது. நாலந்தா பல்கலைக்கழகம் தழைத்தோங்கிய நூற்றாண்டுகள் 5 மற்றும் 6. நாலந்தா பல்கலைக்கழகம் கன்னோசி பேரரசர் டேஷ் ஆதரவில் சிறப்புற்றது. ஹர்ஷர் ஆதரவில் சிறப்புற்றது. நாலந்தாவின் முக்கிய பாடப்பிரிவு பௌத்தம். நாலந்தாவில் பயின்ற சீன பயணி யுவான் சுவாங். நாலந்தா பல்கலைக்கழகத்தை அழித்தவர் பக்தியார் கில்ஜி. டேஷ் தலைமையில் ஹூணர்கள் மற்ற அரசுகளை அச்சப்படுத்தினர். அட்டிலா தலைமையில். ஹூணர்கள் பேரச்சத்திற்கு உள்ளாக்கிய நாடுகள் ரோமாபுரி, கான்ஸ்டாண்டினோபிள். ஹூணர்கள் எதன் வழியே இந்தியா வந்தனர்? மத்திய இந்தியா. ஹூணர்கள் யாரை தோற்கடித்து மத்திய இந்தியாவில் பரவினர்? ஸ்கந்தகுப்தர்.
ஹூணர்கள் யாரால் தோற்கடிக்கப்பட்டனர்? யசோதர்மன். குப்தர்களின் நாணய அமைப்பு முறையை அறிமுகப்படுத்தியவர் சமுத்திரகுப்தர். குப்தர்களின் பொற்காசுகள் டேஸ் என்று அழைக்கப்பட்டன. தினாரா. துருப்பிடிக்காத இரும்புத்தூண் மெக்ராலி இரும்புத்தூண். குப்தர் காலத்தில் டேஷ் வழி சமூகமாக இருந்தது. தந்தை வழி சமூகமாக இருந்தது. குப்தர் காலத்தில் நடைமுறையில் இருந்த சட்டம் மனுவின் சட்டங்கள். அஸ்வமேத யாகம் நடத்தியவர்கள் சமுத்திரகுப்தர், முதலாம் குமாரகுப்தர். அஸ்வமேத யாகம் என்பதன் பொருள் குதிரைகளை பலி கொடுத்து செய்யப்படும் வேள்வி. கட்டுமான கோவில்களை முதன் முதலாக கட்டியவர்கள் குப்தர்கள். குப்தர்களின் டேஷ் அடுத்த கட்ட பரிணாம வளர்ச்சி ஆகும். பாறை குடைவரை கோவில்கள். பாறை குடைவரை கோவில்கள் காணப்படும் இடங்கள் அஜந்தா, எல்லோரா மகாராஷ்டிரா மாநிலம், பாக் மத்திய பிரதேசம், உதயகிரி ஒடிஷா. குப்தர்களின் உலோகச் சிற்பத்திற்கு எடுத்துக்காட்டு நாலந்தாவில் உள்ள 18 அடி உயரமுள்ள புத்தரின் செப்புச்சிலை. சுல்தான்கஞ்ச் என்னும் இடத்தில் உள்ள 7.5 அடி உயரமுள்ள புத்தரின் உலோக சிற்பம். குப்தர்களின் ஓவியக் கலைக்கு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு அஜந்தா குகை ஓவியம், குவாலியர் பாக் குகையில் காணப்படும் ஓவியம். குப்த மக்களின் பேசும் மொழி பிராகிருதம். குப்தர்களின் அலுவலக மொழி சமஸ்கிருதம். குப்தர்களின் கல்வெட்டுகள் அனைத்திலும் பொறிக்கப்பட்ட மொழி சமஸ்கிருதம். பாணினி எழுதிய நூல் அஷ்டத்யாயி. பதஞ்சலி எழுதிய நூல் மகாபாஷ்யம். சந்திரகோமியோ எழுதிய நூல் சந்திர வியாக்கரணம். சந்திரகோமியோ எந்த நாட்டைச் சேர்ந்தவர்? வங்காளத்தை சேர்ந்தவர். காளிதாசர் இயற்றிய நாடக நூல்கள் சாகுந்தலம், மாளவிகாக்னிமித்திரம், விக்ரம ஊர்வசியம். காளிதாசரின் சிறப்பு நூல்கள் மேகதூதம், ரகுவம்சம், குமாரசம்பவம், ரிதுசம்காரம். குப்தர்கள் நவீன உலகிற்கு விட்டுச் சென்ற மரபுவழி சொத்து தசம எண் முறை பூஜ்யத்தின் கண்டுபிடிப்பு.
குப்தர்கள் கால கணிதவியல் வானியல் அறிஞர்கள் ஆரியபட்டர், வராகமிகிரர், பிரம்மகுப்தா. சூரிய சித்தாந்தா எனும் நூலை எழுதியவர் ஆரியபட்டர். சூரிய சந்திர கிரகணங்களுக்கான உண்மை காரணங்களை விளக்கியவர் ஆரியபட்டர். சூரிய சித்தாந்தா எனும் நூலில் விளக்கியுள்ளார். பூமி தன் அச்சில் சுழல்கிறது என்று கூறிய முதல் இந்திய வானியல் அறிஞர் ஆரியபட்டர். மருத்துவத்துறையில் புகழ்பெற்ற அறிஞர் தன்வந்திரி. ஆயுர்வேத மருத்துவத்தில் சிறந்து விளங்கிய அறிஞர் தன்வந்தரி. மருத்துவ அறிவியல் அறிஞராக விளங்கியவர் சாரக்கர். அறுவை சிகிச்சை செய்முறையை பற்றி விளக்கிய முதல் இந்தியர் சுஸ்ருதர். புனித யாத்ரீகர்களின் இளவரசன் யுவான் ஸ்வாங். ஹர்ஷர் ஆட்சியின் போது இந்தியாவுக்கு வந்தவர் யுவான் ஸ்வாங். கூற்று: நாலந்தா யுனெஸ்கோவின் உலக பாரம்பரிய சின்னமாகும். குப்தர்கள் தெய்வீக உரிமை கோட்பாட்டினை பின்பற்றினர். கூற்று 1, 2 சரி.
காலவரிசைப்படுத்துதல்: ஸ்ரீகுப்தர், முதலாம் சந்திரகுப்தர், சமுத்திரகுப்தர், விக்ரமாதித்தியர். விக்ரமாதித்தன் என்று அறியப்பட்டவர் இரண்டாம் சந்திரகுப்தர். தென்னிந்திய அரசுகளோடு நட்புறவைப் பேணிய குப்த அரசர் இரண்டாம் சந்திரகுப்தர்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரிவிஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.